கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்ன செய்கிறீர்கள்? இந்த பிள்ளையின் கொலையினை இங்கு விற்க பார்க்கிறார்கள். இந்த இந்த பிள்ளையின் கொலையினை விற்று வேலை செய்ய வேண்டாம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது கிடைக்கப்பெறாதது தொடர்பாக நான் குறிப்பிடவில்லை. தேசிய சிறுவர் அதிகார சபைக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெறுவதற்கு முன்னர் இந்த சம்பவமானது அறிய கிடைத்ததன் பிற்பாடு கௌரவ சிறுவர் மற்றும் பெண்கள் தொடர்பான அமைச்சர் அவர்கள் போலீசாருக்கு கதைச்சு அது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் முறைப்பாடு வரும் வரைக்கும் அவர் காத்திருக்கவில்லை. எங்களோட எங்களுடைய ஊடகவியலாளர் சந்தி சந்திப்புகள் இருக்கின்றது. அதே அதே மாதிரியான ஆர்ப்பாட்டம் பேரணிகள் இருந்திருந்தன. ஆஹ் அது தொடர்பாக தான் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அந்த சமயத்தில் கூட நாங்கள் பார்த்து கொண்டிருக்கவில்லை. நாங்கள் அவர்களுக்காக வேண்டிதான் இந்த இதனை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் குறித்த அமைச்சர் அவர்கள் குறித்த பெற்றோர்களது தாய் தகப்பனா தகப்பனாரது முறைப்பாடு பற்றி அவர் காத்து கொண்டிருக்கவில்லை. அவர் உடனேயே அவர் போலீசாருக்கு அறி அறிய கொடுத்திருக்கின்ற அவர் அந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் குறித்த சட்டத்தரணியோ அல்லது தாயோ ஏதேனும் ஒரு நடவடிக்கை ஒன்று செல்லும் போது சரியான முறையில் முறைப்பாடு ஒன்றை செய்ய முடியாது இருக்கவில்லை. இது colombo மாவட்டம். அவர் குறிப்பிட்டிருந்தார், முறைப்பாடு ஒன்று இருந்திருந்தால் நல்லதாக சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும் போது ஆஹ் உளநல வைத்திய நிபுணர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தற் ஒரு ஒருவர் தற்கொலை செய்ய முற்படும் போது ஆஹ் எங்களுக்கு தெரிய வரும் விடயங்கள் போன்றே அது தொடர்பான ஆழ்ந்த விடயங்களை ஆராய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், திவுலப்பிட்டிய பிள்ளையின் கொலை தொடர்பாக இறுதியில் சமூக வலைத்தளங்களில் பிறப்பப்பட்ட ஒரு ஒரு சாமானியரே அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். பிள்ளைகளின் பிரச்சனையில் இது நான் குறிப்பிட வேண்டிய தேவையில்லை. கௌரவ சரா சரோஜா உறுப்பினர் அவர்களினால் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் தான் இது இடம்பெற்றிருக்கின்றது. ஊடகத்தினூடாக இது கிடைக்க இந்த தகவல் கிடைக்கப்பட்டதன் பிற்பாடு அவர் போலீசாருக்கு அறிய கொடுத்திருக்கின்றார். அவர் முறைப்பாடு ஒன்று வரும் வரைக்கும் காத்திருக்கவில்லை. முறைப்பாடு ஒன்று தாக்கல் செய்திருக்கலாம், தாக்கல் செய்யப்படுதலும் வேண்டும். கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், என்ன ஒழுங்கு பிரச்சனை? கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, தொடர்பான பிரேரணை ஒன்றை நான் முன்வைக்கின்றேன். குறித்த சிறுமி அவர்கள் எனது எண்பத்தி எட்டாவது நிலைய கட்டளையின் கீழ் நான் இதனை குறிப்பிடுகின்றேன். இது தொடர்பாக பல உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இது விவாதத்துக்கு செல்ல வேண்டிய விடயம் அல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த சபை அலுவல்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இல்லாவிட்டால் நான் நினைக்கின்றேன் இது காலம் செல்லக்கூடும். உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கான தருணம். இவ்வா நீங்கள் அநீதி இழைக்க வேண்டாம். அந்த பிள்ளையின் தாய் தாய் தகப்பனாரை நான் தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கின்றேன். அவர் எனது தொகுதியில் இருக்கின்றார். அதனால் தான் பிரேரணை ஒன்றாக நான் முன்வைக்கின்றேன். இது தொடர்பாக தொடர்ச்சியான சம்பவங்கள் இவ்வாறு இடம் இடம்பெறும் போது குறித்த பெற்றோர்கள் ஜெயமோவிற்கு குறித்த பிள்ளையை கொண்டு செல்கிறார்கள். கொட்டகனை போலீசாருக்கு குறித்த ஜெயமோ அவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அது தொடர்பாகவே அதன் பிற்பாடு குறித்த போலீசார்கள் பம்பலப்பிட்டி போலீசாரினூடாக விசாரணைகள் மேற்கொள்ள எத்தனித்திருக்கின்றார்கள். அதன் பிற்பாடு குறித்த ஆசிரியர் மூன்று நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்படுகின்றார். அதன் பிற்பாடு அதிபர் அவர்கள் குறித்த பிள்ளையினை குறித்த பாடசாலையிலிருந்து இடமாற்றம் செய்யுமாறு அச்சுறுத்த விடுத்திருக்கின்றார். நேற்றைய தினம் பேரணிகள் சென்றிருந்தார்கள். அதன் பிற்பாடு குறித்த ஆசிரியரானது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் பிற்பாடு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, அது பொய்யான தகவல். நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அல்ல குறித்த ஆசிரியர் அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு முன்னரேயே குறித்த ஆசிரியர் அவர்கள் இடமாற்றம் செய்வது தொடர்பாக அமைச்சானது தலையீடுகளை மேற்கொண்டிருந்தது. அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது. அதுவும் நேற்றைய தினத்துக்கு முன்னராகவே குறித்த விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது. கதைக்கு இடமளியுங்கள். இவ்வாறான தவறான விடயங்களை மேற்கொண்டு இதை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இல்லை. தங்களிடம் இது தொடர்பாக உங்களுக்கு அறிய கொடுப்பது, நீங்கள் இது தொடர்பாக நன்றாக அறிய வேண்டும் என்பதன் காரணமாகவே நாங்கள் இதனை குறிப்பிடுகின்றோம். இந்த பிள்ளையினை குறித்த பாடசாலையிலிருந்து அகற்றுவது குறித்த அதிபரின் அழுத்தம் காரணமாகவே அது இடம்பெற்றிருக்கின்றது. எந்த ஒரு விசாரணையொன்றும் மேற்கொள்ளாது குறித்த பாடசாலையிலிருந்து குறித்த பிள்ளையினை அகற்றுமாறு அழுத்தம் விடுத்ததன் காரணமாகவே பெற்றோர்கள் பிறிதொரு பாடசாலைக்கு குறித்த மாணவியை சேர்ப்பிக்கிறார்கள். இந்த காலப்பகுதியில் குறித்த மாணவியானவர் மேலதிக வகுப்புக்கு செல்லும் போது குறித்த மேலதிக வகுப்பில் இருக்கின்ற ஆசிரியர் குறித்த பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குறித்த ஆசிரியர் மேலதிக வகுப்பு ஆசிரியருக்கு அழைப்பை விடுத்து கதைத்ததன் பிரகாரம் குறித்த மேலதிக வகுப்பு ஆசிரியரானவர் பகிரங்கமாக குறித்த பிள்ளையினை விமர்சிக்கின்றார். அதன் பிற்பாடு அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக மாற்றப்படுகின்றார். குறித்த மேலதிக வகுப்பு ஆனது குறித்த கிராம பகுதியிலே இடம்பெறுகின்றது. பகிரங்கமாக குறித்த பாடசாலை மாணவியை அவமானப்படுத்தியதன் காரணமாக அவரால் முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கின்றது. பிறகு குறித்த வகுப்பில் இருந்த பிள்ளைகள் சிரிக்கிறார்கள். அதன் காரணமாக அவர் தாங்கிக் கொள்ள முடியாமலேயே குறித்த மனநிலை வீழ்ச்சி அடைகிறது. அவர்களது நேற்றைய தினம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது குறித்த ஆசிரியருக்கு. நான்கு மாதங்களிடையில் டிசம்பர் மாதத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. டிசம்பரிலிருந்து பார்க்கும் போது ஐந்து மாதங்கள் கடந்திருக்கின்றது. அப்படி பார்க்கும் போது போலீசாரும் இதனை அறிந்திருக்கின்றார்கள். தொடர்பாக போலீசாருக்கும் அறிக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் உரைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெறவில்லை என்று. கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் சொல்வதை சற்று செவிமடுங்கள். நாங்கள் தெரிந்த விடயங்களை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களது முன்வைப்புகளை சுருக்குங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன். இது தொடர்பாக விசேடமாக கல்வி அமைச்சு மற்றும் போலீசார் ஒன்றிணைந்து தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த விசாரணைகள் தொடர்பாக நம்பிக்கை தன்மை தொடர்பாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, தற்பொழுது விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் குறித்த கேள்வியை எழுப்பிய போது நான் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். இதற்கான ஒரு பொறிமுறையொன்றை தயாரிப்பதற்கு நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்வதாக குறிப்பிட்டிருந்தேன். நாங்கள் அனைவருமே இது தொடர்பாக எதுவுமே அறிந்திருக்கவில்லை. இந்த சம்பவத்தின் பின்புலம் என்னவென்று நாங்கள் அறிந்திருக்க அறிந்திருக்கவில்லை. ஒவ்வொரு கதைகளின் பிரகாரம் நாங்கள் முடிவுகளை எடுக்க முடியாது. நிறுவனம் என்ற வகையில் அதற்கான ஒரு நடவடிக்கை முறை ஒன்று காணப்படுகின்றது. குறித்த நடவடிக்கைகள் தீர்மானங்களை எடுக்கும் போது அதற்கு நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்ளக் கூடாது. நான் மீளவும் சொல்வது என்னவென்றால், நேற்றைய தினம் ஏற்பட்ட குறித்த பேரணியின் பிற்பாடு அல்ல குறித்த ஆசிரியர் இடம் மாற்றம் செய்யப்பட்டது அல்லது குறித்த அதிபரின் விளக்கம் கோரப்பட்டது. இதற்கு முன்னரவே அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தன. அமைச்சு இது தொடர்பாக தேடி பார்க்கும் போது குறித்த பிள்ளைகள் பிள்ளையானது அகற்றப்பட்டு பிறிதொரு பேரசா பாடசாலையில் சேர்க்கப்பட்டது தொடர்பாகவும், அது தொடர்பாக சம்பவத்தினை அறிய கொடுக்காமை தொடர்பாகவும், அமைச்சருக்கு அறிவி அறிவிக்காமை தொடர்பாக அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டது. எழுத்து மூலமாக விளக்கம் கோரப்பட்டிருக்கின்றது. இது நேற்றைய தினத்துக்கு முன்னராகவே இவைகள் இடம்பெற்றிருக்கின்றன.
சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் தகவல்களுக்கு அமைவாக நாங்கள் பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாது. இதில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக அடிநுனியை நாங்கள் கண்டறிய வேண்டும். அதனை சரியாக நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதனை சரியாக மேற்கொள்ள வேண்டுமானின் அதற்கான தேவையான ஒத்துழைப்பு, அதற்கு தேவையான வளங்கள் வழங்கப்படுதல் வேண்டும். அந்த வள அந்த வளங்களை வழங்குவது எங்களது கடமையாக இருக்கின்றது. இங்கு ஒரு நாடகமாக இதனை அரங்கேற்றுவதற்கு இது அங்கு இடம்பெற்றது, அங்கு இடம்பெற்றது, இங்கு இடம்பெற்றது என்று கூறுவது ஒரு பொறுப்பல்ல. இவ்வாறான சம்பவம் ஒன்று ஒரு பிள்ளைக்கு இடம்பெற்றிருப்பது இடம்பெற்றிருப்பின் அது தொடர்பான சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். அது சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாத விடத்து தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் பிள்ளையின் பிள்ளையின் பிள்ளைக்கு சார்பாகவே பார்க்கின்றோம். அந்த பிள்ளைக்கு தாய் இருக்கிறார், அந்த பிள்ளைக்கு தகப்பன் இருக்கின்றார், இன்னும் உறவினர்கள் இருக்கின்றார்கள். அந்த ராமநாதன் பெண்கள் பாடசாலையில் இன்னும் மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த அனைவர் பற்றியும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட இன்னும் பலர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பா பாடசாலை மாணவிகள் இருக்கிறார்கள். இந்த அனைவரையும் கருத்தில் கொண்டு நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர அமைச்சரை தூற்றுவதோ அரசாங்கத்தை தூற்றுவதோ அல்லது அமைச்சரை இக்கட்டான நிலைக்கு தள்ளுவதோ அல்ல. கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் சொல்கிறது இது தலையீடு செய்யும் நடவடிக்கையில் சில நெறிமுறைகள் காணப்படுகின்றன. அதில் ஒழுக்கம் சிறப்புரிமைகள் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அது தொடர்பாக நீங்கள் யோசித்து பாருங்கள். குடும்பம் என்ற ஒரு அழகு இருக்கின்றது, பிள்ளைக்கு தாய் என்ற ஒரு நபர் இருக்கின்றார். அதை நாங்கள் யோசித்துத்தான் நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் அணைந்த அனை அறிந்த அனைத்து விடயங்களையும் இங்கே வெளிப்படுத்தும் போது எதற்காக இந்த விசாரணைகள்? கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, இருபத்தி ஏழு ரெண்டின் கீழான கேள்வியை எழுப்புங்கள். இத நான் இதனை முன்வைக்க வேண்டும். இது அரசியல் நோக்கத்திற்காக முன்வைக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல. இது முதலாவதாக நான் தெரிவிக்க வேண்டும். இதை குற்றம் சுமத்துவதற்காக முன்வைக்கப்பட்ட விடயம் அல்ல. ஒரு விடயம் மிகவும் தெளிவாக சரியாக இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சம்பவத்தின் பின்னர் குறித்த பாடசாலை மாணவியானது அழுத்தத்தின் காரணமாக அவர் அகற்றப்பட்டு பிறிதொரு பாடசாலைக்கு சேர்ந்திருக்கின்றார். அவ்வாறு செல்லும் போது மேலதிக வகுப்புக்கு செல்லும் காலப்பகுதியில் குறித்த மேலதிக வகுப்பு ஆசிரியரும் குறித்த பாடசாலை ஆசிரியரும் நண்பர்களாக இருக்கிறார்கள். இதனை அறிந்து கொண்ட மேலதிக வகுப்பு ஆசிரியர் இதனை அறிந்து கொண்டு பகிரங்கமாக இந்த மாணவியை அவதூறுபடுத்தியிருக்கின்றார். விசேடமாக இன்னொரு விடயத்தை குறிப்பிட முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அவர் தற்கொலை செய்யப்பட்டிருக்கின்ற தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் எட்டாம் தேதி குறித்த ஆசிரியரிடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். இதனை நான் எழுப்பியதற்கு காரணம், இதனை தடுத்துக் கொள்வதற்கான சரியான நடைமுறை ஒன்று இருக்க வேண்டும். பிரதம அமைச்சர் அவர்கள் சரியான நடைமுறையொன்றை மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அனைத்து விடயங்களை நாங்கள் முன்வைப்பது சமூக வலைத்தளங்களை கருத்தில் கொள்ள கொண்ட அல்ல. நாங்கள் இந்த பூமியில் வசிப்பவர்கள். இந்த கிராமத்தில் என்ன நடக்கின்றது, இந்த நகரங்களில் என்ன நடக்கின்றது என்பது தொடர்பான விடயங்கள் எங்களுக்கு நேரடியாக கிடைக்கப் பெறுகின்றது. அதன் அடிப்படையிலேயே நாங்கள் இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விடயங்கள் அனைத்தையும் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர்களே பிறகு கதைப்போம். நாங்கள் நடவடிக்கைகள் தொடர்பாக கதைப்போம். தங்களது ஒழுங்கு பிரச்சனை என்ன? இந்த விவாதம் தொடர்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒழுங்கு பிரச்சனையா? ஒழுங்கு பிரச்சனை என்ன? உங்களது ஒழுங்கு பிரச்சனை என்ன? இந்த தர்க்க ரீதியான விடயம் தொடர்பாக தொடர்பாக தெளிவூட்டலை பெற்றுக் கொள்வதற்கும் அது தொடர்பான விடயம் ஒன்றை முன்வைப்பதுதான் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கின்றது. கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் லினால் எழுப்பப்பட்ட விடயம் தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டிருந்தது. தயவு செய்து உறுப்பினர் அவர்களே அமருங்கள், அமருங்கள். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ சபை முதல்வர் அவர்கள், கௌரவ எதிர்க்க எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர்கள் இரு தடவைகள் கதைத்தார். அதே மாதிரி உறுப்பினர்களும் கதைத்தார்கள். இங்கு என்ன இடம்பெறுகின்றது, என்ன இடம்பெற வேண்டும் என்று நாங்கள் அறிந்து அறிந்திருக்க வேண்டும். நாங்களும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கதைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆஹ் தங்களது எதிர்க்கட்சி தலைவர் இரண்டு தடவைகள் கதைத்திருந்தார். ஏனைய உறுப்பினர்களும் உரையாற்றியிருந்தார்கள். தயவு செய்து அமருங்கள். பிரதம அமைச்சர் இருக்கிறார், தயவு செய்து அமருங்கள். கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இருபத்தேழு ரெண்டின் கீழான கேள்விகளை எழுப்புங்கள். விசேட அதிகாரம் ஒன்றுமில்லை. தயவு செய்து எதிர்க்கட்சி தலைவரும் உரையாடியிருந்தார். குறித்த உறுப்பினர் அவர்களுக்கும் வாய்ப்பொன்றை வழங்குங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன். தற்பொழுது பெண்கள் அநேகமாக இருக்கிறார்கள். இருபது இருபது உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள். கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அரசியல் மயப்படுத்த வேண்டாம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்ன செய்கிறீர்கள்? இந்த பிள்ளையின் கொலையினை இங்கு விற்க பார்க்கிறார்கள். இந்த இந்த பிள்ளையின் கொலையினை விற்று வேலை செய்ய வேண்டாம். அதன் காரணமாக தயவு செய்து நாங்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை நாங்கள் நேசிக்கின்றோம். அதன் காரணமாக எதிர்க்கட்சி தலைவர்கள் இரண்டு தடவைகள் உரையாற்றி இருந்தார். நீங்கள் அனைவரும் உரையாற்றி இருந்தீர்கள். நாங்கள் அனைவரும் கதைக்க வேண்டும். அப்படியென்றால் தயவு செய்து இந்த பிரச்சினை, இந்த மாணவியின் பிரச்சனையை ஒரு பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த மாணவியின் பிரச்சனையினை அரசியல் மயமாக்கிக் கொள்ள வேண்டாம். ஏற்புடைய அமைச்சர் அவர்கள் பதிலளித்திருந்தார். நீங்களும் அதைத்தான் செய்திருந்தீர்கள். நீங்களும் அதைத்தான் செய்திருந்தீர்கள். நான் மிகவும் தெளிவாக கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்க்கட்சி தலைவர்கள் இரு தடவைகள் உரை உரையாற்றியிருந்தால் ஏனைய உறுப்பினர்களும் இரு தடவைகள் உரையாற்றியிருந்தார்கள். நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், பிரதம அமைச்சரின் ஒளிவாங்கியை முடக்கிவிட்டீர்கள். நீங்கள் தேடி பாருங்கள், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வரலாற்றில் நாட்டின் பிரதம அமைச்சரின் ஒளிவாங்கி முடக்கிவிடப்படவில்லை. இந்த பிரதம அமைச்சரின் ஒளிவாங்கியானது அவர் கதைத்துக் கொண்டிருக்கும் போது முடக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இது இருபத்தேழு ரெண்டின் கீழாக எழுப்பப்பட்ட விடயம் அல்ல. கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. உங்களது உங்களது குழுவினை நீங்கள் நடாத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இது தேசிய ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற தொடர்பாக நீங்கள் வாய்ப்பினை வழங்கியிருந்தீர்கள். அது எதிர்க்கட்சி தலைவரும் ஏற்றுக்கொண்டார். பிரதம அமைச்சரும் பதிலளித்திருந்தார். அதன் பிற்பாடு ஆசனத்துக்கு பொறுப்பான உறுப்பினரும் உரையாற்றியிருந்தார். உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. பெண்கள் தான் இங்கிருக்கிறார்கள். இங்கு இங்கும் இருப்பது பெண்கள் தான். இது அரசியல் மேடையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த பிள்ளையின் மரணத்தை விற்று பிழைக்க வேண்டாம். இந்த பிள்ளையின் மரணத்தை விற்று பிழைக்க வேண்டாம். கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், உங்களது குழுவினை அமரச் சொல்லுங்கள். தயவு செய்து அவர்களை அமரச் சொல்லுங்கள். பதில் அளித்திருந்தார்கள். தயவு செய்து அவர்களை அமரச் சொல்லுங்கள். தங்களது இருபத்தேழு ரெண்டினை நீங்கள் சமர்ப்பியுங்கள். அவரது அவரது ஒழுங்கு பிரச்சனை ஒன்று அல்ல. நீங்கள் இருபத்தேழு ரெண்டினை நீங்கள் முன்வையுங்கள். இருபத்தேழு ரெண்டினை தயவு செய்து முன்வையுங்கள். இறுதியாக நான் சபாநாயகர் அவர்களிடம் ஒரு விண்ணப்பத்தை மேற்கொள்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே, எந்த ஒரு சமயத்திலும் அரசியல் விடயங்களை முன்வைப்பதற்கல்ல இந்த விடயங்களை எடுப்பது. கவிரத்ன உறுப்பினர் அவர்களுக்கு குறித்த விடயங்களை முன் முன்வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன். அவரை அமரச் சொல்லுங்கள். தங்களுக்கு இருபத்தி ஏழில் ரெண்டின் கீழான கேள்வியை கேள்வியை வினவுங்கள் என்று நான் குறிப்பிடுகின்றேன். சரி, நான் கேட்கிறேன்.
நான் விண்ணப்பம் ஒன்றை முன்வைக்கின்றேன். ஒரு நிமிடம். எதிர்க்கட்சி தலைவர் இருபத்தேழு ரெண்டு கேள்வியினை நீங்கள் வாசியுங்கள். நீங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இருபத்தேழு ரெண்டினை நீங்கள் வாசியுங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அனைத்து உறுப்பினர்களும் அமருங்கள். அனைவரும் அமருங்கள். நீங்கள் இருபத்தேழு ரெண்டின் கீழான வினாவினை வாசியுங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இருபத்தேழு ரெண்டினை மாத்திரம் வாசியுங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை தொடர்பான சர்வதேச பிரகடனத்துக்கு அமைவாக சுகாதாரம் ஒரு மனித உரிமையாக கருதப்படுவதுடன் அதற்கமைய எல்லோருக்கும் எல்லா நபர்களுக்கும் இந்நிதி நெருக்கடி.